எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் ஃபுல் செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V மற்றும் வீடியோகான் டிடிஹெச் பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio T V, local T V, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் தமிழ் டிடிஹெச் டாட் காம் மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
தமிழ் டிடிஹெச்சில் சேல்ஸ் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி டிஷ்ஷு நம்ம ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஐம்பது டிஷ்ஷு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், எங்கள் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். அடுத்தடுத்த வீடியோக்களில் அன்பாக்ஸ், ஃபிட்டிங்கு, சிக்னல் கேப்சர், சேட்டலைட்டை ஃபைண்ட் பண்ணுறது, எத்தனை சேனல் ரிசீவ் ஆகுது, எப்படி பார்க்குறது, என்ன இதுக்கு செட்டப் பாக்ஸ் யூஸ் பண்ணுறது, என்ன எல்என்பி யூஸ் பண்ணுறது அப்படின்னு முழுவித தகவலும் அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த தகவலெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ எங்களோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க மேலும் பல அப்டேட்களுக்கு. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டக்கூடிய பேக்கிங் பாக்ஸ் ஆனது சாலிடோட அஃபிஷியல் ஆறு டிஷ் ஆண்டனா. ஸோ கம்பெனிலேருந்து எங்களுக்கு வரும்போது இந்த மாதிரி பேக் ஆகி தான் வரும். பேக்கிங் நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த டிஷ் ஆனது இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே வரும். அதனால் இப்படி தான் பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்களே பார்த்துக்கங்க அவங்களோட பேக்கிங்கை. ஸோ இந்த டிஷ், அதாவது இந்த ஆல்ரெடி டிஷ்ஷு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் எங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ண, அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது W W W dot Tamil D T H dot com அப்படின்ற வெப்சைட்லேயும் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், மேலே பேக் பண்ணி இந்த கவரை பிரிச்சாச்சு. ஸோ கவரை பிரிச்சோன்னு உள்ள பாக்ஸு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஸ்ட்ராப் போட்டு அதை டைட்டாக வந்து டைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம கட் பண்ணி தான் வெளியே எடுக்கணும். சாலிட் பிராண்ட்லேயே வந்ததுனால பாருங்கள், சாலிட் அப்படின்னு மென்ஷன் ஆயிருக்கு. மாடல் நம்பர் போட்டிருக்காங்க, சிபிடி நூற்றி எண்பது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் நூற்றி எண்பது சென்டிமீட்டர் டிஷ்ஷு, நெட் வெயிட்டு போடல, ஆனால் கிராஸ் வெயிட்டு இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு கிலோகிராம் வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்த டிஷ்ஷு வந்து நெட் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோக்கு மேலே வரும். ஸோ இந்த ஆண்டனா பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் சேனல்ஸ் பார்க்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலரான ஆல்ரெடி டிஷ் ஆண்டனா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவை அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதை பற்றி வரிசையாக நம்ம வீடியோ பண்ண போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன்.